தொடர்ச்சியாக இருமல் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு எனக்கு வந்து அது கக்குவான் மாதிரி இருக்குது, சளியே வர மாதிரி தான், ஆனால் இரும்பிட்டே இருக்கேன், படுத்தா இருமல் வந்துகிட்டே இருக்குது, மருந்து சாப்பிட்டா கூட சாப்பிடும்போது மட்டும்தான் கேட்குது எனக்கு, இருமல் எனக்கு வந்து சரியே ஆக மாட்டுது, ரொம்ப அது நான் இரும்பி இரும்பி தலைவலி எடுத்துக்குது, யூரின் வருது, நான் இரும்புனாவே அடிவயிறுலாம் இழுக்குது, இந்த அளவுக்கு இருமல்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அதிகபட்சம் உங்களுக்கு வந்து உள்நாக்கு வளர்ந்துருக்கும். அதாவது நம்ம நாக்கு உள்ளே வந்து ஒரு நாக்கு சின்னதாக ஒரு நாக்கு தொங்கும், அது கீழே கீழ் நாக்கு வந்து தொட்டுட்டு இருக்கும். படுத்த உடனே என்ன ஆகும்னா இருமல் வந்துட்டே வந்திருக்கும், நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த உச்சி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிராம பகுதியில் முதல்ல வந்து செய்வாங்க. இல்லை என்னால் உச்சிலாம் எடுத்துக்க முடியாது, இல்லை வெறுமனே என்ன பண்ணுவாங்க, இந்த குங்குமமும் கொஞ்சம் கல்லுப்பு ஒரு பல்லு பூண்டு வச்சு அந்த உள்நாக்கு பகுதியை வந்து அரக்கி விடலாம் நம்மளே. அது பண்ணிக்கவும் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வெறும் வெத்தலை பாக்கு மட்டும் சுண்ணாம்பு இல்லாமல் வெத்தலை பாக்கு மட்டும் போட்டு ரெண்டு வேளை தினந்தோறும் சும்மா மென்று மென்று அந்த சாறு வந்து நம்ம உள்நாக்கில் படுற மாதிரி பட்டுட்டு இருந்தாவே அந்த இருமல் பிரச்சனை ஒரு ஒரு வாரத்துக்குள்ளவே நிரந்தரமாக வந்து தீர்வு கிடைச்சிரும்.